பெற்றோர் கொண்டு போய் விட்ட தங்களுடைய இளைஞர்கள், மத தலைவர்கள் கொண்டு போய் விட்ட இளைஞர்கள், பிள்ளைகள், சிறுவர்களுக்கு என்ன நடந்தது என்ற கேள்விதான். அவர்களுக்குரிய ஒரு பண உதவியோ அல்லது அவர்களுக்குரிய ஒரு நிதி சம்பந்தப்பட்ட விடயமோ அல்ல. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த சரணடைந்தவர்களுக்கும் இடையில சம்பந்தம் இருக்கின்றது. இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போர் உச்சம் கட்ட வேலைகளில், உச்சம் தொட்ட வேலைகளில், கடைசி இறுதி தருணங்கள் சரணடைந்தவர்கள் சம்பந்தமான ஏதோ ஒரு விடயம் இவருக்கு தெரிஞ்சிருக்கிறது. சரணடைந்தவருக்கு என்ன நடந்தது எனக்கு சொல்லியிருந்தார். இப்படி தொலைபேசி மூலமாக என்னிடம் கேட்டிருந்தார். பசில் ராஜபக்ச அவர்கள் இதற்கான ஒப்புதல் அளித்திருக்கிறார். கஜேந்திரன் அவர்களுடைய சகோதரன் விடுவிக்கப்படுகின்றார். கஜேந்திரனே ஒரு நேர்காணல் ஒன்றில் சொல்றார், தன்னுடைய சகோதரனை வெளிவரைக்கு நாங்கள் என்ன யோசிக்கணும், அரசியல் ரீதியாக ஏதோ ஒரு பழிவாங்கல் அல்லது ஏதோ ஒரு அரசியல் ரீதியான ஒரு காய் நகர்த்தலாகத்தான் இது இருக்கு. ஸ்ரீதரன் மீதான விமர்சனத்தை முன்வைக்கிறதுக்காகத்தான் அவர் இப்படி போட்டாரா, இப்படி ஒரு காணொலியை பதிவு செஞ்சாரா? Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராய்வோம். அதில் குறிப்பாக இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், தானாகவே போய் சரணடைந்தவர்கள், கிட்டத்தட்ட இந்த வெள்ளை கொடியுடன் வந்தவர்கள் சம்பந்தமானவர்களுக்கு என்ன நடந்தது என்கின்ற விஷயம் வந்து ஒரு பெரிய கேள்வியாகவே இப்போ எழுந்திருக்கின்றது. குறிப்பாக இது தொடர்பாகத்தான் இந்த காணாமல் ஆக்கப்படுதல்கள் பிரச்சனையும் ஆரம்பித்திருந்தது. இப்போ காணாமல் ஆக்கப்படுதல் என்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தானாக சரணடைந்தவர்கள் அல்லது பெற்றோர் கொண்டு போய் விட்ட தங்களுடைய இளைஞர்கள், மத தலைவர்கள் கொண்டு போய் விட்ட இளைஞர்கள், பிள்ளைகள், சிறுவர்களுக்கு என்ன நடந்தது என்ற கேள்விதான் ஒரு பெரிய கேள்வியாக அமைந்திருக்கின்றது. அப்போ இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தரும் முகமாக யார் செயற்படணும் என்று பார்த்தீங்கன்னா, தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற கட்சிகள் இந்த அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து இதற்கு என்ன பதில் என்கின்ற கேள்விகளை தான் அவர்கள் கேட்கணும். என்றால் இப்போ OMB அலுவலகத்தில் கூட நம்பிக்கை இல்லை என்ற அடிப்படையில் தான் இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் தங்களுடைய போராட்டங்களை மேற்கொண்டிருந்தார். காணாமல் ஆக்கப்பட்டவர்களது உறவினர்கள் தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கேட்பது வந்து அவர்களுக்குரிய ஒரு பண உதவியோ அல்லது அவர்களுக்குரிய ஒரு நிதி சம்பந்தப்பட்ட விடயமோ அல்ல, தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற விஷயத்தை தான் அவர்கள் கேட்கின்றார்கள். கிட்டத்தட்ட அதற்கான மரணச் சான்றிதழ்களை சமர்ப்பிக்க சொல்லிய கூட அவர்களுக்கான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகிறது. அவர்கள் கேட்கிறது வந்து காணாமல் ஆக்கப்பட்டதற்கான சான்றிதழ். அப்போ இப்படி நிறைய சிக்கல்கள் வந்து இந்த காணாமல் ஆக்கப்படுதல் என்ற ஒரு விடயத்தில் அடங்கி இருக்கிற இந்த சூழ்நிலையில் அதிலிருந்து நாங்கள் இந்த சரணடைந்தவர்கள் என்ற விஷயத்தை பிரிச்செடுத்தோம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த சரணடைந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்கின்ற விடயம்தான் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய கேள்வியாக இருக்கின்றது. அது சம்பந்தமாக சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய உத்தியோகபூர்வ முகவழி புத்தக கணக்கில் வந்து ஒரு காணொலியை பதிவு செய்திருக்கின்றார். அதில் வந்து இன்றைக்கு எடுத்த காணொளிகளோ அல்லது சற்று முன்னர் எடுத்த காணொளிகளோ அல்ல, சில பழைய காணொளிகளை அதில் பதிவிட்டு அதில் சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். அந்த காணொளி வாயிலாக, அவர் என்ன விஷயத்தை சொல்ல வாரார் என்று பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் இந்த சரணடைந்தவர்களுக்கும் இடையில சம்பந்தம் இருக்கின்றது என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். முன்னைய காலகட்டங்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை வைத்திருந்தார். அந்த ஊடக சந்திப்பு தான் இதை பிரதானப்படுத்தப்படுகின்றது. கிட்டத்தட்ட விடுதலை புலிகள் அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த நடேசன் அவர்கள், அது மட்டுமில்லாமல் புலித்தேவன் போன்றவர்கள் வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள்ட்ட சொன்ன விடயங்கள் சம்பந்தமாக பேசியிருந்தார். இப்படியான முக்கிய உறுப்பினரோட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தான் தொடர்பில் இருந்தார் என்று அந்த ஊடக சந்திப்பில் சொல்கிறார். இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போர் உச்சம் கட்ட வேலைகளில், உச்சம் தொட்ட வேலைகளில், கடைசி இறுதி தருணங்களில் வந்து இவர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோட எண்ணத்தை உரையாடினோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இறுதி நேரத்தில் ஒன்று நாங்கள் சரணடையணும், இல்லாவிட்டால் வீரச்சாவடையணும், இதில் ஏதாவது ஒன்று தான் செய்யணும் என்கின்ற பொருள்பட அவரோட பேசினார் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அதிலேயும் குறிப்பாக இந்த சரணடைதல்கள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள்ட்ட இது தொடர்பாக பேசப்பட்டிருந்தது. ஏற்கனவே இது தொடர்பான கலந்துரையாடல்கள் நடைபெற்றிருந்த முக்கிய தளபதிகள் அல்லது முக்கிய விடுதலை புலிகள் அமைப்பினை சார்ந்த உறுப்பினர்கள், அரசியல் துறையோ ஏதோ ஒரு வகையில் அந்த உறுப்பினர்கள் இவரோட கலந்துரையாடல் என்ற விடயத்தை அவரே நேரடியாக சொல்லியிருந்தார். ஆனால் என்னென்ன விஷயங்கள் அதில் நடந்த என்ற விடயத்தை இன்னுமே ஒரு சரியான முறையில் கொண்டு வர இல்லை என்கிற விஷயங்கள்லாம் அந்த காணொலியில் அடங்கியிருந்தது. அடுத்ததாக இந்த காணொலிக்கு பிறகு, அதை குறிப்பிட்ட அந்த காணொலியில் இந்த காணொலிக்கு பிறகு அடுத்ததாக அதை தொடர்ந்து என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் ஸ்ரீதரன் அவர்களுடைய ஒரு நேர்காணல் உண்டு. அந்த நேர்காணலில் ஸ்ரீதரன் என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு விடயமும் தெரிந்திருந்து அவர் ஏன் உடனடியாக நடவடிக்கை எடுக்கலை என்ற சர்வதேச நாடுகளோட அவர் தொடர்பட்டிருக்கலாம். அந்த சர்வதேச நாடுகளோட தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான விஷயங்களுக்கான தீர்வினை பெற்றிருக்கலாம். ஏன் இன்னுமே செய்யலாம்? அப்போ சரணடைந்தவர்கள் சம்பந்தமான ஏதோ ஒரு விடயம் இவருக்கு தெரிஞ்சிருக்கிறது, சரணடைந்தவருக்கு என்ன நடந்தது என்கிற விஷயத்தை அவர் வெளிப்படுத்துறதுக்கு ஏன் தயங்குகிறார் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பேசுகின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து பசில் ராஜபக்சவோடு தான் பேசியிருந்ததாகவும், பசில் ராஜபக்ச அவர்கள் இதற்கு முதல் வந்து ஒப்புதல் அளித்திருந்தார்கள், இந்த விடயத்துக்கு சம்பந்தம் அளித்திருந்த என்ற விடய பொருளை யார் பேசியிருந்தார் என்றால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். அதற்கு பிறகு சம்பந்தன் அவர்களுடைய, அப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவராக இருந்த சம்பந்தன் அவர்களுடையும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினேன் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு சம்பந்தன் அவர்களுடைய நேர்காணல் வருது. அப்போ சம்பந்தனும் அந்த நேர்காணல் என்ன விஷயத்தை சொல்லியிருந்தார், இவர் எனக்கு சொல்லியிருந்தார், இப்படி தொலைபேசி மூலமாக என்னிடம் கேட்டிருந்தார், பசில் ராஜபக்ச அவர்கள் இதற்கான ஒப்புதல் அளிச்சிருக்கிறார், சம்மதத்தை அளிச்சிருக்கிறார் என்ற விஷயத்தை இவர் என்னிடம் சொல்லியிருந்தார் என்ற விடயத்தை அவரும் அதிலே சொல்கிறார். இப்படியாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஸ்ரீதரன் முன்வைக்கின்றார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கஜேந்திரன் அவர்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய உறுப்பினர் கஜேந்திரன் அவர்களுடைய சகோதரன் விடுவிக்கப்படுகின்றார். கஜேந்திரனே ஒரு நேர்காணல் ஒன்றில் சொல்கிறார், தன்னுடைய சகோதரனை கடத்தி துன்புறுத்தியது வந்து கோத்தபாய ராஜபக்ச அவருடைய காலப்பகுதியில் தான் தன்னுடைய சகோதரன் கடத்தி துன்புறுத்தப்படுகின்றார். ஆக எந்த அடிப்படையில் அவர் மட்டுமே விடுவிக்கப்பட்டிருந்தார்? அப்போ என்ன டீல் இதுக்குள்ள நடந்திருக்கின்றது என்கிற விஷய விடயப்பொருள் தொடர்பாகவும் யார் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த காணொலியில் சொல்லியிருந்தார். இப்படி இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அல்லது வெள்ளக்கொடியுடன் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்கின்ற விஷயம்தான் ஒரு பெரிய கேள்வியாக இந்த காணொலி முழுக்களுமே உலாவுறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அப்போ இதை வச்சுக்கொண்டு நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒன்று ரெண்டு விடயங்கள் எடுக்கணும். ஒன்று வந்து இவர் யார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தொடர்பான ஒரு அரசியல் காய் நகரத்திலோ அல்லது அரசியல் ரீதியாக அவர் மேல் ஒரு குற்றம் ஒன்றை சுமத்துவதற்காக திடீரென்று சுமந்திரன் அவர்கள் இந்த காணொலியை வெளியிட்டாரா என்கின்ற கேள்வி எழுகின்றது. என்றால் ஏதோ ஒரு வகையில் சம்பந்தம் இல்லாமல் திடீரென்று இந்த காணொலி அவருடைய முகவழி புத்தகம் வாயிலாக வெளிவருது. வெளிவரைக்கு நாங்கள் என்ன யோசிக்கணும், அரசியல் ரீதியாக ஏதோ ஒரு பழிவாங்கல் அல்லது ஏதோ ஒரு அரசியல் ரீதியான ஒரு காய் நகர்த்தலாகத்தான் இது இருக்கின்றது என்ற விடய பொருளாக தான் எடுத்துக்கணும். ஏன் சுமந்திரன் திடீரென்று இப்படி போட்டார், இந்த காணொலியை விமர்சன ரீதியான ஒரு காணொலியை வெளியிட்டார் என்கிற கேள்வி எழுகின்றது. அடுத்து வந்து இப்போ இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளுடைய இணைவு சம்பந்தமாகத்தான் இப்போ ஒரு பெரிய பேசுபொருள் ஒன்று இருக்கின்றது. ஏன்டா ஒரு குறிப்பிட்ட ஒரு இணக்கப்பாடு அவர்கள்ட்ட இல்லை. அப்போ இந்த காணொலி வெளிவந்தா பிறகு மீண்டுமே மக்கள் மத்தியில் இந்த கட்சிகள் தொடர்பான ஒரு அவநம்பிக்கை ஏற்படும். அப்போ அதற்கான ஒரு முன்னாயத்த படிநிலை தான் இதான் என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஏன்டா ஏற்கனவே சுமந்திரன் மீதான விமர்சனம் எப்படி முன்வைக்கப்படுகின்றது என்றால் ஒரு அரச இயந்திரம் அல்லது அரசாங்கம் சொல்வதை செய்கிற ஒரு நபர் என்கிற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. ஒரு அதற்கான ஒரு சாயலாக இருக்கலாமா என்கின்றபடியும் பேசப்பட்டது. ரைட், இதை இப்படி இருக்க இன்னொரு வகையில் நாங்கள் பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா இதில் ஸ்ரீதரனும் தொடர்பட்டிருக்கின்றார் இந்த காணொலிகளில். அப்போ ஏலவே இப்போ அண்மை காலமாக ஸ்ரீதரன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு சார்பான சில நிலைப்பாடுகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார் என்கிற விடயம் பேசப்படுகின்றது. குறிப்பாக இந்த தமிழ் தேசிய பேரவையால் கொண்டு வரப்பட்ட விடயங்களை அங்கீகரிக்கணும் அல்லது ஏக்கர் ஆட்சி என்ற ஒரு விடயத்தை அங்கீகரிக்கணும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சி இருந்த அந்த சந்தர்ப்பத்தில் வந்து ஸ்ரீதரன் அவர்கள் இந்த சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமை என்கிற விடயத்தில் வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோட பேச்சுவார்த்தைக்கு போன்றார். அப்பையிலிருந்து ஏதோ ஒரு வகையில் அவர்கள் இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய நிலைப்பாட்டை ஆதரிக்கின்றார்கள் என்ற விடயத்தில் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்குகின்ற பொழுது ஒரு சிலர் ஆதரிக்கின்றார்கள். அதில் ஸ்ரீதரன் அவர்கள் என்ற விடயம் பேசப்படுகின்றது. குறிப்பாக அதற்கு பிறகு இப்போ அதில் இந்த பலர் செல்வம் அடைக்கல்நாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்ற பலருமே இப்போ சைக்கிள் சின்னத்தோடு தான் இருக்கின்றார்கள். அது வேறு வகை. ஆகவே அந்த நிலைப்பாடில் இருக்க ஸ்ரீதரனும் இப்போ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு ஒற்றுமை நிலைப்பாடில் இருந்தார் என்ற விடயம் பேசப்படுற இடத்துல ஸ்ரீதரன் அவர்கள் முன்னை நாட்களில் எந்த அளவுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை விமர்சித்தார், இப்ப ஏன் இப்படியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார் என்ற வேறுபடுத்தி காட்டி ஸ்ரீதரன் மீதான விமர்சனத்தை முன்வைக்கிறதுக்காகத்தான் அவர் இப்படி போட்டாரா, இப்படி ஒரு காணொலியை பதிவு செஞ்சாரா என்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஆகவே சுமந்திரனுடைய இந்த காணொளி பெரிய சர்ச்சைகளையும் பெரிய பேசுபொருளாகவும் மாறியிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். சரியா? இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த கருணா அம்மான் சம்பந்தமான விடயம். கருணா அம்மானோட சில பெண் போராளிகள் சென்றதாகவும் அந்த பெண் போராளிகள் உட்பட பல நிறைய பேர் கிட்டத்தட்ட கொழும்புலேயே கிட்டத்தட்ட 15 பேர்கிட்ட இவர் சம்பந்தமான இவர் சார்பாக சென்றதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அவர்களுக்கு என்ன நடந்தது என்கின்ற கேள்வியை இப்போ தனியார் ஊடகம் ஒன்று எழுப்பியிருக்கின்றது. அண்மையில் அவர்களுடைய செய்தி பரப்பில் இது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. ஒரு நிகழ்ச்சியில் வந்து இது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. ஏன் இந்த பேசுபொருள் வந்து என்று பார்த்தீங்கன்னா, அண்மை காலமாக இப்போ கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற ஒரு கட்சி அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். அதற்கு முன்னர் வந்து வியாழேந்திரனாக இருக்கட்டும், பிள்ளையானாக இருக்கட்டும், கருணாம்மானாக இருக்கட்டும், முன்னே காலகட்டங்களில் மோதிக்கொண்டவர்கள் தான். பிள்ளையான் ஒரு மேடையில் கருணாமனை சரளமாக தாக்கி பேசினா அடுத்த மேடையில் கருணாமன் பிள்ளையானுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைப்பார். அப்படி இருந்தவர்கள் திடீரென யாரும் எதிர்பாராத விதமாக ஒரு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற ஒரு கூட்டணியை உருவாக்குகின்றார்கள். அதற்கு பிறகு இந்த கிழக்கினுடைய தலைவர்கள் தாங்கள் என்கின்ற விதத்தில் அவர்களுடைய பேச்சுக்களும் செயற்பாடுகளும் இடம்பெறுகின்றன என்று அந்த நிகழ்ச்சியில் வந்து அவர்கள் விமர்சிச்சிருந்தார்கள். யாரை? கருணா அம்மான், பிள்ளையான் உட்பட சிலரை. அப்படி விமர்சித்திருந்தாலும், அப்படியான விடயத்தை அவர்கள் சொல்லியிருந்தாலும் கூட, கிழக்கினுடைய தலைவர்கள் என்ற விடயத்தை பேசியிருந்தாலும் கூட, வியாழேந்திரன் இப்போ ஊடகங்களுக்கு தன்னை காட்டிக்கொள்றதை முன்வைக்கிறே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே இது ஒரு பெரிய நீண்ட பொருளாக மாறி இருக்கின்றது, நீண்ட நீண்ட பேசு பொருளாக மாறி இருக்கிற இந்த விஷயம் சம்பந்தமாக. அதில் இந்த கிழக்கினை அடுத்ததாக ஆளப்போகிறது வந்து கருணாம்மான் என்கின்ற விஷயம் பேசுபொருளாக மாறிக்கின்ற இந்த சூழ்நிலையில் வந்து கருணாம்மானுடைய சில விஷயங்கள் வந்து இதில் இது கருணாம்மான் செய்த சில குற்றங்களோ அல்ல கருணாம்மான் செய்த சில விஷயங்களோ அவர்கள் இதில் பேசுபொருளாக மாற்றியிருக்கிறார்கள். கருணாம்மான் விடுதலை புலிகள் அமைப்பை விட்டு வெளியில் வந்த அப்புறம் குற்றம் சாட்டின வந்து விடுதலை புலிகள் அமைப்பினர் சம்பந்தமான சில குற்றச்சாட்டுகளை. ஆனால் கருணாம்மான் இப்படி குற்றஞ்சாட்டைக்க கமல் குணரத்ன அவர்கள் என்ன விஷயத்தை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எழுதின புத்தகத்தில் வந்து ஒரு எந்த ஒரு வகையில் இந்த முன்னாள் போராளிகளோட மது போதையான புகைப்படங்களோ அல்லது பெண்கள் சம்பந்தப்பட்ட புகைப்படங்களோ எதுவுமே வரையில்லை. மிகவும் கண்ணியமான ஒரு அமைப்பை வச்சு தலைவர் பிரபாகரன் அவர்கள் நடத்தி வைத்திருந்தார் என்ற பொருள்பட அவர் தன்னுடைய புத்தகத்தில் எழுதுகிறார். ஆகவே அங்கே இருந்த ஒரு எதிரான தளபதி இப்படி பேசுகின்ற பொழுது அங்கே இருந்து வந்தவர் வந்து இப்படியான நிலைப்பாட்டை கூறுறது எந்த விதத்தில் நியாயம் என்ற பொருள்பட அந்த அந்த காணொலியில் வந்து, அதாவது அந்த அவர்களுடைய ஊடகத்தில் வந்து அந்த விடயம் தொடர்பாக விமர்சிக்கப்படுகின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க அடுத்தாக நாங்கள் வர வேண்டிய விடயம் என்று பார்த்தீங்கன்னா பிள்ளையான் சம்பந்தமான விடயம். பிள்ளையான் சம்பந்தமான விஷயத்தில் ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இன்னுமே இந்த பிள்ளையான் சம்பந்தமான விடயம் கொஞ்சம் இறுகி கொண்டிருக்கின்றது என்று பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் சொல்லியிருந்தார். பொது பாதுகாப்பு அமைச்சர் அவர் பேசிக்க பிள்ளையான் சில விஷயங்களை முன்கூட்டியே அறிந்திருக்கின்றார். இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அவர் சிறையில் இருந்தாலும் கூட முன்கூட்டியே அறிந்திருக்கின்றார் என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அதே மாதிரி இந்த முன்கூட்டியே அறிந்தும் நடவடிக்கை எடுக்காத பல அதிகாரிகள் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம், இப்போ அவர்களுக்கு மேலே நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் நிலாந்த விஜயரத்ன என்கின்ற ஒரு போலீஸ் அதிகாரி மேலேயும் இது தொடர்பான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்துமே நாங்கள் இவர்கள் மேலே இந்த முன்னைய காலகட்டங்களில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெறுகின்ற பொழுது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெறுவதற்கான வழிவகைகள் தெரிந்தும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்காதவர்கள் மேலே நாங்கள் உரிய நடவடிக்கை எடுப்போம், இனி வருங்காலங்களில் இந்த விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். ஆகவே இது இவ்வாறு இருக்க முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மேலே சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டும் இதான். அவருக்கு ஏற்கனவே இது தொடர்பான விடயங்கள் தெரிந்திருந்தாலும் கூட இந்திய பரப்பிலிருந்து இது தொடர்பான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டும் போட ஏனோ தானோ என்று சில விஷயங்களை கையாண்டார்கள் என்ற விடயம்தான் அவர் மேலே வைக்கப்படுற குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ஆகவே இது பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அடுத்ததாக இந்த ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்கல் நடந்ததுன்ற விமர்சனமே யார் மேலே முன்வைக்கப்பட்டதுன்ற பார்த்தீங்கன்னா ராஜபக்சக்கள் மேலே. ஆக இன்னுமே இந்த ராஜபக்சக்கள் சம்பந்தமான விடயங்கள் ஒரு பேசுபொருளாக மாறுகின்றது. அவர்களுடைய சகாக்கள் அல்லது அவர்களுக்கு நெருங்கியவர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அடுத்ததாக மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற ராஜபக்சக்கள் மேலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக எப்ப விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகின்றது என்பதை அவை தொடர்ந்து பார்க்கலாம். இது தொடர்பான தகவல்கள் எந்த அளவில் வெளியாக போகின்றது என்பதை இப்படியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்காக jaffnapodiyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. தொடர்ந்தும் எங்களுடைய காணொலியோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.